ஏகாம்பரேஸ்வரர் தரிசனம் செய்வதற்காக வந்திருக்கேன். 48 நாட்கள் மண்டல பூஜை முடிஞ்சு ஒரு நல்ல சூழ்நிலை, மக்களுடைய பக்தி ஆர்வம் நமக்கு பார்த்தாலே தெரியுது. ஆனால் இந்துக்களுக்கு ஒரு பெரிய இடைஞ்சலா இருக்கிறது இந்த அறநிலையத்துறைங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்டு. இன்னைக்கு கூட எல்லாருக்கும் 100 100 ரூபா கட்டணம் வாங்குறாங்கன்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன கணக்கு இருக்கு? எங்க ரசீது கொடுக்குறாங்க? நீங்க பார்த்தீங்கன்னா இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கத்துக்கு இந்த கோல்டு மைன் ரெண்டு தான். ஒன்று டாஸ்மாக், இன்னொன்று ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட். கொள்ள கொள்ள கொள்ள. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னைக்கு இப்போ வாங்குற பணத்துக்கு பக்தர்கள்ட்ட ரசீது வாங்குறாங்களா, கொடுக்குறாங்களா? இந்த பணத்துக்கு கணக்கு என்ன? அதோட மட்டும் இல்லை, இந்துக்களுடைய மத நம்பிக்கையிலே மத சடங்குல இந்த ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் தலையிடுறது ரொம்ப அதிகமாக இருக்கு. நாளைக்கு காஞ்சிபுரத்துக்கு மாண்பு முதல்வர் வராரா? முதல்வர் வரட்டும், அவர் வந்து இங்க ஏகாம்பரேஸ்வரரையும் தரிசனம் பண்ணி பலன் பெறட்டுமே, அவருடைய ஆசி பெறட்டும். ஆனா நாளைய தினம் ரத சப்தமி. ரத சப்தமி என்பது இந்துக்களுக்கு மிகவும் புனிதமான நாள். அது ரத சப்தமி இந்துக்களுக்கு மோட்சம் அளிக்கின்ற புனிதம் பெற்றது என்ற இந்துக்களுடைய நம்பிக்கை. காரணம் என்ன? மகாபாரதத்துல பீஷ்மர் பிதாமகர் அவருக்கு மோட்சம் கிடைத்த நாள் இந்த ரத சப்தமி. அதனால்தான் ஹிந்துக்கள் வந்து ரத சப்தமி அன்னைக்கு எருக்களை வச்சு குளிக்கிறதுன்னு, எருக்கம் இலைய தலையில வச்சு குளிக்கிறதுன்னு ஒரு பழக்கம் உண்டு. அது ஏன்னு சொன்னா, பீஷ்மர் அம்பால் அடிபட்டு அம்பு படுக்கையிலே படுத்திருக்கார். பல நாட்களாயும் அவருக்கு உயிர் பிரியல. கண்ணபிரான் யார் யாரெல்லாம் அங்க அடிபட்டு இருக்காங்க அப்படின்னு பாக்குறதுக்காக வரார். அப்ப பீஷ்மரை பார்க்கும் பொழுது பீஷ்மர் கேட்கிறாரு, கண்ணா எனக்கு வந்து அம்பு படுக்கையில இருக்கேன், அம்பு அடிபட்டு விழுந்திருக்கேன், எனக்கு பிராணம் போக மாட்டேங்குதே, ஏன் இந்த அவஸ்தை எனக்கு எதுக்காக அப்படின்னு பீஷ்மர் கேட்கிறார். அப்ப கண்ணபிரான் சொல்றாரு, பாவம் பண்ணினால் பிராயச்சித்தம் பண்ணாம பிராணன் போகாது. அப்ப பீஷ்மருக்கு அதிர்ச்சி, பாவமா, நான் என்ன பாவம் பண்ணேன் அப்படின்னு கேட்கிறார். ஒருவர் தவறான செயல் செய்தாலும் பாவம், அதை தடுக்காம இருந்தாலும் பாவம். அதனால பாஞ்சாலி சபைக்கு இழுத்து வரப்பட்ட பொழுது அதை தடுக்கலையில நீங்க, அது நீங்க பண்ணின பாவம். நீங்க வேற எந்த பாவமும் செய்யாத ஒரு நல்ல ஆத்மாவாக இருந்தாலும் பாஞ்சாலியே அந்த மாதிரியாக தலைமுடியை பிடித்து அவனை ராஜசபைக்கு கொண்டு வந்து துச்சாதனை விட்டு துகிலுரிய சொன்ன பொழுது நீங்கள் வாழாவிருந்தீர்களே, அது பாவம். அதனால அதுக்கு பிராயச்சித்தம் பண்ணாதான் பிராணன் போகும் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா நான் என்ன பண்றது அப்படின்னு பீஷ்மர் கேட்கிறாரு. அப்ப வந்து கண்ணன் சொல்றாரு, இந்த சூரியனுக்கு அதனுடைய கிரணங்களை ஈர்த்து உஷ்ணத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய சக்தி எருக்க இலைக்கு இருக்கு. அதனால நீங்கள் உங்களுடைய மென்மையான பாகங்கள், கண், வாய், மூக்கு இந்த பகுதிகளில் எருக்கலை வைத்து கொண்டால் அந்த சுருக்குன்னு அந்த சூடினுடைய தாக்கம் வரும்பொழுது அது உங்களுக்கு பிராயச்சித்தமாகும் அப்படின்னு சொன்ன காரணத்தால் இந்த ரத சப்தமி தினத்தன்று தான் அந்த மாதிரியாக வைத்திருந்து பீஷ்ம பிதாமகருக்கு மோட்சம் கிடைத்தது அப்படிங்கிறது மகாபாரதத்துல வந்திருக்கின்ற சம்பவம். அது நாளைய தினம். அதான் ரத சப்தமி என்று இந்துக்கள் புனிதமான நாளாக கொண்டாடுறாங்க. இந்த புனிதமான நாள்ல இங்கே ஏற்கனவே தங்க ரதம் இந்த கோவிலுக்கு அளிக்கப்பட்டிருக்கு. காஞ்சி மடம்,
மனம் பெரிய
காஞ்சி சங்கர மடத்தின் சார்பாக கொடுக்கப்பட்டது. அது
9 கோடி.
ரத சப்தமி அன்னைக்கு அந்த ரத வீதிகளில் தங்க ரதம் வரணும். நான் என்ன சொல்றேன், ஹிந்துக்கள் யாரும் ஸ்டாலின் ஏன் காஞ்சிபுரத்துக்கு வர்றாரு கேட்க போறது இல்லை, யாரும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க போறது இல்லை. அப்படி இருக்கிறத ஆண்டவனுக்கு, ஏகாம்பரேஸ்வரருக்கு அந்த 30 கோடி ரூபாயில காஞ்சி மடத்தால் அளிக்கப்பட்டிருக்கின்ற ரதம் மக்கள் தரிசனத்திற்காக ஆண்டவன் அதுல வர்றதுல காவல்துறைக்கோ அறநிலைத்துறைக்கோ என்ன ஆட்சேபனை? அதை ஏன் தடுக்கணும்? இதே மாதிரி நான் கேட்கிறேன், நான் வந்து எல்லா மதமும் ஒண்ணுதான். ஆனா மாற்று மதத்தினருடைய இம்மாதிரியான நம்பிக்கைகளுக்கு எதிராக அவர்களுடைய ஆலய நிகழ்ச்சிகள், ஆன்மீக நிகழ்ச்சிகளுக்கு எதிராக செயல்படுறதுக்கு காவல்துறைக்கு, அரசாங்கத்துக்கு முதுகெலும்பு இருக்கா? செய்வார்கள். இதனாலதான் கேட்க வேண்டி வருது. நீங்க இப்ப வந்து நாளைக்கு ரத ஊர்வலத்தை அறநிலையத்துறையோ அரசாங்கமோ தடுக்கலைன்னு சொன்னா நாம கேட்க போறது இல்லை. ஆனால் மிக மோசமான ஒரு நடவடிக்கை. இதன் காரணமாக தான் நான் பல ஆண்டுகளாக இந்த அறம் கெட்ட துறையிடமிருந்து கோவில்கள் விடுவிக்கப்பட வேண்டும். We have to liberate Hindu டெம்பிள்ஸ் இன்னும் நீங்க பார்த்தா அரசியல் பொருளாதார அனைத்து உரிமைகளும் சுதந்திரமும் கிடைத்தாலும் தமிழகத்துல இந்துக்களுக்கு ஆன்மீக சுதந்திரம் இல்லை, மத சுதந்திரம் இல்லை, வழிபாட்டு சுதந்திரம் இல்லை. அதனால அது நாளைய தினம் இவர்கள் இந்த ரத ஊர்வலத்திற்கு தடை செஞ்சிருக்கிறது, அனுமதி கொடுக்காம இருக்கிறது, அதை நிரூபிக்குது. நான் சொல்றேன், முதலமைச்சர் அவர்கள் அவர் பாட்டுக்கு காஞ்சிபுரத்துக்கு வரட்டும், அதை பத்தி யாரும் கொஸ்டின் பண்ண போறது இல்லை. இந்துக்கள் எப்பவுமே இந்த மாதிரி அரசியல் ரீதியாங்கிறல நமக்கு வந்து இந்துக்களை நீ சோத்த திங்கறியா இல்ல வேற எதையாவது திங்கறியான்னு கேட்கிற ஒரு இழிந்த ஜென்மம் நமக்கு அறநிலைத்துறை மந்திரியா இருந்தாலும் இந்துக்கள் நாம கேட்கறது இல்லை. ஆனா இவங்க திருப்பி திருப்பி இந்துக்களை துன்பப்படுத்துகிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நாளைக்கு ரத உற்சவம் நடக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கிறேன். நன்றி.
சார் நடக்கல.
ஏன்னா சாபம்தான் கொடுக்கலாம். 26 ஏப்ரல்ல வர்ற தேர்தல்ல திராவிட முன்னேற்ற கழகம் வேரோடும் வேரடி மண்ணோடும் அழிக்கப்பட வேண்டும்னு ஒரு ஒரு ஹிந்துவும் முடிவெடுக்கணும். நீ நெத்தியில வைக்கிற பொட்டு உண்மையனா அதுல நம்பிக்கை இருக்குன்னா, நீ மனைவி கழுத்துல கட்டியிருக்கிற தாலின் மீது நீ நம்பிக்கை வச்சிருக்கேன்னா திமுகவுக்கு ஓட்டு போடாத அப்படின்னு தான் நான் கேட்க முடியும். வேற என்ன பண்ண முடியும்? நாமெல்லாம் நிராயுத பாணிகள் இந்துக்கள். போலீஸ் கையில குச்சி இருக்கு, ராஜா கையில இருக்கா? அதனால சொல்றேன். அதனால நாம் நிராயுத பாணிகள், ஆண்டவனை வேண்டலாம். மக்களிடம் ஒண்ணு சொல்றேன்னா, இந்த தொடர்ந்து திருச்செந்தூர்ல இந்த மூச்சு முட்டி ஒருத்தர் இறந்து போனார், ராமேஸ்வரத்துல இறந்து போனார், பழனியில இறந்து போனார். இந்த மாதிரியா இருந்தும் இந்த அறநிலைத்துறை அராஜக அமைச்சர் சேகர் பாபு திருப்பதியில போனா 24 மணி நேரம் நிப்பாளுக. அவர் பேசினது நான் ஒன்னும் புதுசா சொல்ல, இது ராஜாவோட கண்டுபிடிப்பெல்லாம் இல்ல. ஆனா இங்க 6 மணி நேரம் நிக்க மாட்டியான்னு திருப்பதி திமுக கும்பலை முழுமையாக தோற்கடியுங்கள் என்று நான் கேட்டுக்கிறேன்.
சார், ஈஓக்கு வந்து மேலிடத்துல இருந்து பர்மிஷன் வரல, மேலிடத்துல இருந்து பர்மிஷன் வரல,
Sir, CM after 2 days கழிச்சு வர சொல்லலாமா சார்?
மேலிடம்ங்கிறது எதுங்க?
போலீஸுக்கும் எங்களுக்கு இன்னும் அனுமதி கேட்கலன்றாங்க.
நான் என்ன சொல்றேன், அந்த மேலிடம்ங்கிறது என்ன? அரசாங்கம் தானே. இது இவங்க ஏன் பண்ண முடியுது? அறநிலையத்துறைங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கிறதுனால. கோவில்கள் 40,000த்திற்கும் மேற்பட்ட கோவில்களை ஆக்கிரமித்துக் கொண்டு இந்த அறம் கெட்ட ஒரு துறை அல்லேலுயா பாபுவுடைய ஒரு நிர்வாகத்தின் கீழ் இந்துக்கள் மத சுதந்திரம் இல்லாமல் சொல்லனா துயரத்துக்கு. நாளைக்கு ஏகாம்பரேஸ்வருக்கு திருவீதி உலா வல்லேன்னா மக்கள் எவ்வளவு மனம் கஷ்டப்படுவார்கள். அந்த மாதிரியா ஹிந்துக்களை வதைக்கின்ற ஹிந்து விரோத தீய அரசு, ஆண்டவன் தான் இந்த அரசை வீட்டுக்கு அனுப்பணும்.
சார், இந்த தேரை வந்துட்டு துர்கா ஸ்டாலின் சிறப்பு பூஜையே பண்ணாங்க
Sir, CM after 2 days கழிச்சு வர சொல்லலாமா சார்?
நான் என்ன சொன்னேன், நான் என்ன சொல்றேன், இதெல்லாம் உங்களை மாதிரி இருக்கிற நம்ம ஊடக நண்பர்களை அந்த பக்கம் சாஃப்ட் கார்னர் கிரியேட் பண்றதுக்காக செய்யற நடவடிக்கைகள்.
முதலமைச்சருடைய அவங்க வந்து.
சரி, இப்போ அந்த
நான் என்ன அந்த மாதிரி நம்பிக்கை இருக்கேன். நான் என்ன சொல்றேன், முதலமைச்சரோட பையன் தானே சனாதன இந்து தர்மம் டெங்கு மலேரியா கொசு மாதிரியா அழிக்கப்படணும்னு சொன்ன தீய சக்தி உதயநிதி தானே. அதுவும் தீய சீஃப் மினிஸ்டர் வீட்டுல தானே குடியிருக்கு. நீங்க உயர் நீதிமன்றம் கண்டிச்சிருக்கு.
உதயநிதி ஸ்டாலினோட இந்த ஹிந்து விரோத போக்க, சனாதன இந்து தர்மத்தை டெங்கு மலேரியா கொசு மாதிரியா நான் அழிப்பேன் கொல்லுவேன் இந்துக்களுக்கு எதிராக, அது வந்து அமித் மாளவியா பிஜேபியினுடைய ஊடக தொடர்பாளர், அவருக்கு எதிராக போட்ட வழக்குல நீதிமன்றம் தீர்ப்பே சொல்லி இருக்கு. அதனால இது ஒரு தீய அரசு, இந்த தீய அரசு அழியணும் ஒழியணும்.
இப்போ இந்த தங்க தேரோட்டம்
அதெல்லாம் நீங்க அந்த இது சேரியாட் அக்செப்ட் பண்றதுக்கு முன்னாடி மதிப்பீடு போட்டிருக்கணுமா இல்லையா? உங்க டிபார்ட்மெண்டல் ஃபால்ட்டுக்கு ஆன்மீக மக்களை நீங்க மனசை துன்பப்படுத்துவீங்களா? அதனால இதெல்லாம் டெலிபரேட்டுங்கிறேன். நான் கேட்கிறேன், இந்த அல்லேலுயா பாபுவுக்கு இது பண்றதுக்கு இந்த நான் எவ்வளவு, அதாவது ஒரு கமிஷனர் வந்து பல ஜாயிண்ட் கமிஷனர்ஸ், அப்புறம் டெபுட்டி கமிஷனர்ஸ், அப்புறம் அசிஸ்டன்ட் கமிஷனர், அப்புறம் இஓ கிரேடு 1 2 3, இவங்கெல்லாம் இந்த டிபார்ட்மெண்ட் இவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எதுக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? ஹிந்து விரோத தீய சக்திகளா கூடிக்கொண்டு இந்த மாதிரி பணம் கொள்ளையடிக்கிறார்கள் கோவில்களை. நான் வந்து கோவில்ல அர்ச்சனை சீட்டு வாங்குறதுக்கே எதிரானவன். இப்ப வந்து ஞாயிற்றுக்கிழமை மாஸ் நடக்குது சர்ச்சில், பணம் வாங்குறாங்களா? மாஸ்க்ல தினந்தோறும் 5 தடவை தொழுகை நடக்குது, பணம் வாங்குறாங்களா? ஹிந்து சமய அறநிலைத்துறைன்னு பேரை வச்சுக்கிட்டு இந்து கோவில்களை ஏன் சுரண்டணும்? இந்துக்கள்கிட்ட நீங்க ஒரு ஒரு கோவில்லையும் போனீங்கன்னா வந்து அபிஷேகத்துக்கு 2500 ரூபா. என்ன கொள்ள? அந்த பணத்துக்கு என்ன கணக்கு? அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கின்ற 70-80 பிரதானமான கோயில்களே கணக்கு கொடுக்கலன்னு நீதிமன்றம் சொல்லுது. அதோட மட்டும் இல்ல, இந்த பேசினா நிறைய கேட்க முடியும். ஏன்னா இந்த சேகர் பாபுவோட கொள்ள, இந்த அறநிலைத்துறையினுடைய அட்டூழியம் அவ்வளவு இருக்கு. நான் வந்து தமிழ் செய்தி சொல்றாங்க, பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்ல கூட ஒரு வருஷத்துக்கு கட்டுமான பணிகள் 1500 கோடி. கோவில்களுக்கு எவ்வளவு தெரியுமா சிவில் ஒர்க்கு? 4500 கோடி. அந்த சிவில் ஒர்க்கு பணம்லாம் நீங்க இதுல பொள்ளாச்சி மாசாணியம்மன் கோவில் நிதியை எடுத்து வந்து ஊட்டியில ரிசார்ட் கட்டுறாரு இந்த தீய அரசாங்கம், இந்து விரோத தீய அரசு. மாசாணியம்மன் கோயில் பணத்தை எடுத்து ஊட்டியில ரிசார்ட் கட்டி என்ன பண்ணுவீங்க? ஞானசேகரனுக்கு லீசு கொடுப்பீங்களா? அவர் சார்க்கெல்லாம் வசதி பண்ணி கொடுப்பாரா? What is this nonsense? இந்த அழிவு சக்தி, தீய சக்திகள்கிட்ட இந்து கோவில்கள் எவ்வளவு தூரம் பாடுபடுது. ஹெச் ராஜா, பாரதிய ஜனதா கட்சி எல்லாருமா நாம இந்த அறநிலையத்துறை அழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்றது நியாயம்னு இப்ப புரியுதா நண்பருக்கு?
பல ஆண்டுகளா அந்த தேர்
நன்றி நன்றி
பல ஆண்டுகளா தேர் வேணும்னு சொல்லியிருந்தாங்கண்ணா.
சார், ஒரே ஒரு கொஸ்டின் சார்.
இப்போ
சிஎம் வந்து
நாளைக்கு நடக்கலன்னா ஒரு வருஷம் அந்த தேர் வீணாதான்.
1 வீக் கழிச்சு வர சொல்லலாமா?
நான் என்ன சொல்றேன், நாளைக்கு இதை நிறுத்துறதே ஹிந்து விரோத தீய செயல் இல்லையா? யோசிச்சு பாருங்க. நான் கேட்கிறேன், இப்ப வந்து திருப்பரங்குன்றத்துல சந்தன கூட, அதுக்கு போலீஸே சப்போர்ட் பண்ணி அதுக்கு பாதுகாப்பு கொடுத்து கொடிமரத்தை தூக்கின்னு போகுது.
ஆமா.
ஆனா காஞ்சி பெரியவர் கொடுத்திருக்கிற அந்த தேரை கூட ஓட்டுறதுக்கு விட மாட்டேங்கிறீங்க, அதுக்கு அனுமதி இல்லைங்கிறீங்க. நான் என்ன சொல்றேன், முதலமைச்சர் நாளை மறுநாள் வரலாமே. அதாவது நாம ஹிந்துக்களை ஆட்சேபிக்கல, முதலமைச்சர் வரட்டும், தேரை இழுக்கட்டும், ஏகாம்பரேஸ்வரோட அருளை பெறட்டும், ஆட்சேபனையே இல்லை. கோவிலுக்கே முதல்வர் வரட்டுமே, நமக்கு என்ன ஆட்சேபனை? அவரும் ஒரு ஹிந்து பக்தர்னு நாம அனுமதிக்கத்தான் போறோம். ஆனா நீங்க இதுக்காக தேரை நிறுத்துவீங்கன்னா முதலமைச்சர் ஒரு நாள் தள்ளி போடுங்க உங்க ப்ரோக்ராம. அஷ்டமிக்கு வாங்க. நீங்க அஷ்டமி நவமி எங்களுக்கு அது நல்ல நாள் நினைக்க மாட்டோம்னா தசமியில வாங்க. What is there? We have no objection. ஹிந்துஸுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் ஹிந்துக்களை நான் மிதிக்கணும், அவங்க குரல் வளைய நெரிக்கணும், ஹிந்து மத நம்பிக்கைகளை அழிக்கணும் அப்படின்னு நினைச்சா அந்த அரசாங்கம் அழிக்கப்பட வேண்டிய ஹிந்து விரோத தீய அரசு. That is all.